நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜென் துறவி ஒரு கதை ஒன்று போட்டிருந்தேன். ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு, ஒரு 10 நிமிஷம் தான் போட்டிருப்பேன். ஸோ அந்த கதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ அது மாதிரியான கதைகள் எதாவது இருந்தால் போடுங்க, கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படின்னாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு கதை தான் இன்றைக்கி அது மாதிரி ஒரு ஜென் துறவி கதை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கதை கேட்ட பிறகு வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ்றதுக்கான சில முக்கியமான விஷயங்களை வந்து கண்டிப்பான முறையில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய பேர் எப்படா நான் என்ன சம்பாதிக்கிறேன் செலவாகுது அப்படி இப்படின்னு மாதிரிலாம் புலம்பிட்டு இருப்பாங்களா, எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவாயிட்டு இருக்காங்க அந்த மாதிரிலாம். ஸோ அவங்களாம் இந்த கதையை கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து இன்னுமே எளிமையாக வாழ்றதுக்கான ஒரு நீதி வந்து இந்த கதையில வந்து கிடக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கதைக்கு போவோம். இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த பாண்டியபுரம் ஊரில் வந்து ஒரு ஜென் துறவி வந்து ஒரு குளத்து பக்கத்தில் எப்பயுமே வந்து உட்காந்துருப்பாரு. ஸோ அவருக்கான வேலைகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து தியானத்தில் இருக்கிறது, இறைவனை வழிபட்டுக்கிட்டே இருக்காரு, இறைவனை அடையிறதுக்கான என்னென்ன முயற்சியெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து மனசுல வந்து ஒரு கவலை ஒன்று இருக்கு. என்னன்னா, இவ்வளோ பெரிய இந்த பாண்டியபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் கூட இல்லையே, ஒரு குருகுலம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப நாளாவே வந்து ஒரு கவலை மட்டும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த கவலைகள் ஒரு சைடு இருந்தால் கூட எப்பயுமே வந்து இவர் வந்து இறைவன் வந்து தன் மனசால நினைச்சு வழிபட்டுக்கிட்டு கண்டிப்பா ஒரு நாள் வந்து இறைநிலையை நம்ம வந்து அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து இறைவனை வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. ஸோ அதே வந்து அந்த பாண்டியபுரத்துல வசிக்கிறதான் சேகர்ன்ற ஒரு ஆள். ஸோ அவனும் வந்து எப்பயுமே வந்து இந்த துறவியை வந்து பார்த்துக்கிட்டே தான் போவான். இந்த குளத்தங்கரில் உட்காந்து துறவி வந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாரு, சாமி கும்பிட்டுட்டே இருப்பாரு. இவன் பார்த்துட்டு இவனுக்கு வந்து நக்கலா தெரியும், யாரா அவன் பைத்தியக்காரன் உட்காந்து குளத்தை பார்த்து உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கான், இது பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இருந்தாலும் ஒரு நாள் வந்து அந்த சேகருக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வந்து இறந்து போயிடலாமா, செத்து போயிடலாமா அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரி தோணும் போது வந்து அவங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னா, சரி ஓகே, எப்படி நம்ம சாக போறோம்னு முடிவு பண்ணிட்டோம், சரி போய் வந்து இந்த துறவி இந்த ஜென் துறவி உட்காந்துருக்கால அவன்கிட்ட கொண்டு நான் பார்த்து பேசிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி வந்து அவன் மைண்ட்ல வந்து ஒரு வார்த்தை தோணும். அவனும் அந்த சேகரும் போய் அந்த ஜென் துறவிட்ட போயிட்டு, ஐயா வணக்கம் அப்படின்னோடனே, சொல்லுப்பா என்ன அப்படின்னோடனே, இல்லையா நான் வந்து டெய்லியுமே அந்த சைடு தான் போவேன், இந்த சைடு போகும்போதெல்லாம் உங்களை பார்ப்பேன், நீங்க வந்து எப்பயுமே தியான நிலையில ஒரு இறைவனை தேடிக்கிட்டு அந்த மைண்ட் செட்ல இருப்பீங்க, நான் உங்களை நிறைய நாள் பார்த்துருக்கேன், இன்னைக்கு வந்து எனக்கு வந்து மைண்டு ஒன்றும் சரியில்லையா, இந்த ஏன்டா அந்த வாழ்க்கையை வாழ்றோன்னு இருக்கு, போய் செத்து போயிடலாமான்னு தோணுச்சு, ஆனால் செத்து போயிடலாமான்னு தோணும் போது தான் சரி கடைசி அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போவோம் அப்படின்னு என்னோட ஆழ் மனசுல யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனாலதான் இப்போ வந்து வந்திருக்கேன் அவங்ககிட்ட பேசுறதுக்காக அப்படின்னோடனே அவர் ஜென் துறவியும் கேட்கறாரு, என்னப்பா அப்படி என்னப்பா உனக்கு பிரச்சனை வாழ்க்கையில அப்படின்னோடனே, இல்லையா வாழ்க்கையில வந்து எனக்கு எதுவுமே வந்து சரிப்படலை, நானும் என்னென்னமோ பண்றேன், நிறைய தொழில் பண்ணிட்டேன், 10-15 தொழில் பண்ணிட்டேன், நான் நல்லா வருமானம் பார்க்குறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் எவ்வளவு சம்பாதிச்சாலுமே எனக்கு வந்து செலவாயிடுதியா, என்னால் வந்து இந்த வீட்டை வந்து திருப்திப்படுத்தவே முடியல, எவ்வளவுதான் நான் சம்பாரிச்சு போறதுன்னு எனக்கே தெரியல, போங்கடா இதெல்லாம் தேவையே இல்லடான்னு சொல்லிட்டு பேசாம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போ அதனாலதான் வந்து இப்போ உங்களை தேடி வந்திருக்கேன். நான் சில இந்த ஊர் உலகம்லாம் வந்து என்னை தப்பா வேற பேசுது, நான் வந்து இவங்க சம்பாரிச்ச காசுலாம் கொண்டு வந்து வீட்டுக்கு தான் கொடுக்குறேன். சில சமயம் அவங்க கேட்கறத வந்து என்னால் வாங்கி தர முடியல. அப்பன்றப்ப அவங்கெல்லாம் என்னை என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சரியான கஜாமுடி பயிலா இருக்கான், சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்றான்னு தெரியல, யாரும் செலவழிக்க மாட்டான் அப்படின்னு திட்டுறாங்க. சரி, திடீர்னு வீட்டுல கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நிறையாவும் நான் செலவு பண்ண ஆரம்பிச்சா, ஐயோ இங்கே வர்றான், இப்படி ஊதாரியா இருக்கான், அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து சுத்தி தர்றானே அப்படின்றாங்க. எனக்கு இந்த உலகத்துல இருந்து எப்படிதான் வாழ்றோம்னே தெரியலையா, செலவு பண்ணி வாழ்றதா செலவு பண்ணாம வாழ்றதா, நான் இருக்கலாமா வேணாமா செத்து போயிடலாமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதியா, அதனாலதான் என் உன்கிட்ட வந்தேன் அப்படின்றான். ஸோ அப்படின்னப்ப வந்து அந்த துறவி வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த மாதிரிப்பா எல்லாருக்குமே வந்து பிரச்சனை இருக்கு. இப்போ உனக்கு எப்படி எவ்வளவு சம்பாரிச்சாலுமே நிற்க மாட்டேது, நான் செலவு பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஊதியாரா இருக்கேன், சிக்கனமா இருக்கேன், கஞ்சா முட்டியா இருக்கேன் அப்படின்னு எல்லாம் ஊர்வலம்லாம் சொல்றாங்கல்ல, அது மாதிரி எனக்குமே ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு என்ன பிரச்சனைனா, இவ்வளவு பெரிய இந்த பாண்டியபுரத்துல வந்து ஒரு கோயில் இல்லையே, ஒரு குருகுலம் இல்லையே. ஒரு கோயில் குருகுலம் இருந்துச்சுன்னா இந்த குழந்தைகள்லாம் வந்து நல்லா படிச்சுட்டு போகும், கோயில் இருந்துச்சுன்னா எல்லாரும் வழிபட்டுக்கலாம், நானும் சாமி கும்பிட்டுக்குருவேன், இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கும் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோணிட்டு இருக்கு. சரி ஓகே, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப நான் வந்து ஒண்ணு சொல்றேன், நீ அதுபடி கேளு, இதுபடி கேட்டேன்னா என் பிரச்சனையும் தீர்ந்துரும், உன் பிரச்சனையும் தீர்ந்துரும் அப்படின்றாரு. ஸோ அப்படியா, அப்ப சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்றாரு. சொன்னோடனே அந்த ஜென் துறவி சொல்றாரு, இங்க இருந்து நீ பக்கத்துல ஒரு 15 கிலோமீட்டர் டிராவல் பண்ணினா ஒரு ஊர் வரும். ஸோ நீ வந்து அந்த ஊருக்கு போ. அந்த ஊருக்கு போனேன்னா அங்க இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் வந்து அங்க இருக்காரு. அந்த செல்வந்தரை போய் நீ போய் பாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஜென் துறவி ஐயா வந்து இங்க வந்து கோயில் கட்டணும், குருகுலம் கட்டணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால வந்து உங்களால முடிஞ்ச ஒரு டொனேஷன் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்கள் வந்து கோயில்கள் கட்டிக்கிருவோம் அப்படின்ற மாதிரி நீ கேளு, அவர் கண்டிப்பா தருவாரு, அவர் என்ன பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த துறவி வந்து அந்த சேகரத்தை சொல்லி அனுப்புறாரு. சேகரும் வந்து வேகமா எந்திரிச்சு காலையிலேயே குளிச்சு கிளிச்சு எல்லாம் ரெடியாகி நேரா வந்து அந்த செல்வந்தரை பாக்குறதுக்காக போறாரு. போகும்போதே பார்த்தோம்னா பெரிய பங்களா, அரண்மனை பயங்கரமா இருக்கு. பார்த்தோன்னே வெறும் மாடு கட்டி இருக்கு, உங்க குதிரை லாயம் கிடக்கு, வேலையாட்களே 10-50 பேர் கிட்ட இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு அப்பா பயங்கரமான ஆளுகிட்ட தான் நம்ம வந்து வந்திருப்போம் போல அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா உள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து ஒருத்தனை ஒரு தூண்ல வந்து கட்டி போட்டு அந்த பணக்காரன் இருக்கான்ல, அந்த பணக்காரன் வந்து மூஞ்சிலே வந்து இவனை குத்திக்கிட்டே இருக்கான். இவனுக்கு இந்த நம்மால் சேகர் போனோன்னே இவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னா நம்ம ஏதோ டொனேஷன் காசு கேட்கலான்னு வந்தோம், இந்த ஆள் என்னன்னா எவனே ஒருத்தனை கட்டி போட்டு மூஞ்சிலே குத்திக்கிட்டு இருக்கானே, இந்த குத்து குத்திட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சு பக்கத்துல இருந்த வேலைக்காரன் கேட்கறான், என்னப்பா ஆச்சு, எதுக்கு அந்த ஆளு அவனை போட்டு தூண்ல கட்டி வச்சு இந்த குத்து குத்திக்கிட்டு இருக்கான்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நேற்று பருப்பு வாங்க போனா வாங்கிட்டு வர்றப்ப வந்து 10 பருப்பை வந்து சிந்திக்கிட்டான், அந்த 10 பருப்பை சிந்தினதுக்காக தான் இப்ப கட்டி வச்சு 10 குத்து குத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றாரு. இதை கேட்டோடனே நம்மால் சேகர் என்ன பண்ணா உடனே திரும்பி வந்து அந்த துறவிக்கிட்டே வந்துட்டான். துறவிக்கிட்டே வந்தோடனே இந்த துறவி சொல்றாரு, என்னப்பா காசெல்லாம் வாங்கிட்டியா, கோயில் வேலைலாம் ஆரம்பிச்சலாமா அப்படின்றாரு. காசெல்லாம் வாங்கிட்டியாவா, அந்த ஆளு என் பருப்பு 10 பருப்பு சிந்தனாக்கி அவனை தூண்ல கட்டி போட்டு அந்த குத்து குத்திக்கிட்டு இருக்கான், நான் போய் எப்படிங்க அவன்கிட்ட போய் டொனேஷன் கொடுன்னு சொல்லி 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா எப்படிங்க கேட்கறது அப்படின்றாரு. சரி ஓகே விடு, இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால பார்த்தனால நீ அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு மனசுலாம் வந்துட்டு அவ்வளவுதானே, நாளைக்கு போய் நீ கேட்கலாம், நாளைக்கு கேட்கறதுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்றாரு. சரி நான் நாளைக்கும் போறேன் அப்படின்னு திரும்ப அடுத்த நாளும் அந்த சேகர் கிளம்பி அதே மாதிரி காலைல குளிச்சு குளிச்சு கிளம்பி அந்த பணக்காரனை பாக்குறதுக்காக போறாரு. அப்ப பார்த்தேன்னா ஒரு தூண்ல கட்டி வச்சாங்கல்ல, அதே மாதிரி ஒருத்தனை உட்கார வச்சு ஒரு ஊசி எடுத்து கையிலேயே குத்திக்கிட்டே இருக்கான். ஸோ கையிலேயே குத்திக்கிட்டே இருந்தோடனே திரும்ப போய் பார்க்கலாம், அத்தி என்னடா நேத்து என்னன்னா ஒருத்தனை கட்டி வச்சு அந்த குத்து குத்தலாம், இன்னைக்கு என்னன்னா உட்கார வச்சு ஒருத்தனை வந்து ஊசியால குத்தி ரத்தத்தை எடுத்துக்கிட்டு இருக்கான், இது என்னன்னே தெரியலையாடா அப்படின்ட்டு திரும்ப பக்கத்துல இருக்கிற அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, ஐயோ என்னையா நடக்குது இந்த வீட்டுல, டெய்லி எவனா ஒரு தண்டனை வாங்கிட்டே இருக்கீங்க, எவனையா போட்டு இருந்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கான், என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, ஒரு ஒன்றும் இல்லையா, நேற்று அவன் எண்ணெய் வாங்க போனா என்ன அவன் போகும்போது 10 சொட்டு எண்ணெயை வந்து சிந்திட்டான், அதனால அவன் உடம்பு வந்து 10 சொட்டு ரத்தத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே அவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. சரியா போச்சு, நல்ல வேளை நான் போய் இப்போ 1 லட்சம் கொடுன்னு கேட்டுட்டேன்னா அவன் என்னைய வந்து என்ன அடி அடிப்பான்னு, நல்ல வேளை நீ வந்து காப்பாத்திட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்ப வந்து சேகர் வந்து கிளம்பி போயிட்டு அந்த துறவிட்ட போய் சொல்றான், இங்க பாருங்க, நேற்று போனேன் ஒருத்தன் வந்து பருப்பு சிந்தனான்னு சொல்லிட்டு அவன் போய் கட்டி வச்சு அந்த அடி அடிச்சுட்டு இருக்கான், இன்னைக்கு போனேன் என்ன 10 சொட்டு சிந்தனுக்கு அவன் உடம்பு வந்து 10 சொட்டு ரத்தத்தை வர எடுத்துக்கிட்டு இருக்கான், சத்தியமா நீ வீட்டை போய் காசு கட்டினா கண்டிப்பா கிடைக்காதியா, நம்ம வேற யாரையா பாத்துக்கிறோம் அப்படின்னு. இல்ல இல்ல நீ அதெல்லாம் இப்ப பண்ணாத, இன்னைக்கு நீ போகும்போது அந்த மாதிரி ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்துருச்சு, அதனால வந்து நீ அவனை வந்து தப்பா நினைக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீ நாளைக்கும் போய் காலையில இதே டைமுக்கு போ அப்படின்றாரு. இதை கேட்டவொடனே சேகருக்கு வந்து மண்டையெல்லாம் பிச்சுக்கிற மாதிரி இருக்கு, யாரெல்லாம் இந்த ஆளு, பேசாம நம்ம சுத்து கூட போயிருந்துக்கலாம் போல, நம்ம குடும்ப பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மீறி இவர்கிட்ட வந்தா இவர் ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லுவாருன்னு பார்த்தா இவர் நம்மளை போட்டு அவன்கிட்ட பலி கொடுக்க விடமாட்டாப்புல போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல ஓகே இதுதான் லாஸ்ட்டுங்க, நான் நாளைக்கு போறேன், அதுக்கப்புறம் இல்லைன்னா விட்டுருங்க, இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டான். சரி பரவாயில்ல நீ நாளைக்கு போ அப்படின்றாரு அந்த துறவி. உடனே சேகர் வழக்கம் போல காலைல குளிச்சு குளிச்சு எந்திரிச்சு அங்கே போறான். இன்னைக்கு எவனுமே யாரையும் கட்டி போடல, எதுவுமே பண்ணல. போனோடனே நேரம் அப்படியே செல்வந்தரை பார்க்கலாம். செல்வந்தரை பார்க்கும்போது இவனுக்கு வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்க மனசுக்குள்ள, ஐயோ என்ன செய்வாங்களா எது செய்வாங்களா, இந்த மாதிரி என்னப்பா எங்கிருந்துப்பா வந்திருக்க அப்படின்னோடனே, நான் வந்து இந்த பாண்டியாபுரத்துல இருந்து அந்த துறவி தான் என்னை வந்து இங்கே அமிச்சாருங்க அப்படின்னோடனே, ஓ அந்த துறவியா, அவரை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே அவன் வந்து சேகர் வந்து சொல்றான், இல்லையா அவர் வந்து எங்க பாண்டியாபுரத்துல வந்து ஒரு கோயிலும் கிடையாது, ஒரு குருகுலம் கிடையாது. ஸோ நாங்கள் வந்து ஒரு கோயிலும் குருகுலமும் கட்டுறதுக்காக வந்து நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்துலேயும் வந்து காசெல்லாம் வந்து டொனேஷன்லாம் வாங்கிட்டு இருக்கோம். எப்படி இது கட்டுறதுக்கு வந்து 1 லட்ச ரூபா கிட்ட ஆயிடும். ஸோ நான் வந்து நாங்களும் கலெக்ஷன் தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்குங்கய்யா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படியாப்பா ஓகே, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அவரு நல்ல மனிதர் தான், சரி ஓகே, தனக்குன்னு யோசிக்காம தன் கிராமத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது நடக்கணும்னு யோசிக்கிறார்ல, ஸோ நான் கண்டிப்பா வந்து அவருக்கு வந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபாய் எடுத்து கையில கொடுக்குறான். இவன் 2 லட்ச ரூபா அவனோட மிரண்டு போயிட்டான், இப்போ இவன் கையில இருந்து 2 லட்சம் வருதா அப்படின்னு சொல்லி 2 லட்சம் கொடுத்துட்டு கோயில் வேலை அந்த குருகுல வேலையை சீக்கிரம் ஆரம்பிங்க, காசு எல்லாத்தையும் கலெக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு காலதாமதம் பண்ணாங்க, இந்த காசை வச்சு நீங்க உடனே வந்து அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காசை வந்து கையில கொடுத்துட்டு சேகர் அனுப்பிச்சு விட்றாரு. சேகருக்கு ஒண்ணுமே புரியல, அந்த காசை அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து நடந்து போயிட்டே போயிட்டு ஜென் குருட்ட போய் துறவிட்ட போய் கொடுக்குறான். என்னங்கய்யா காசை கொடுத்துட்டான், ஆனா எப்படி கொடுத்தான் எனக்கு ஒண்ணுமே புரியலையா, 10 பருப்பு 10 சொட்டு என்ன சிந்தனைக்கே போட்டு அந்த அடி அடிக்கிறான், இந்த இதுக்கு 2 லட்ச ரூபா வேணும்னு சொல்லி கேட்டோன்னே தூக்கி கொடுத்துட்டானே அப்படின்னப்ப அப்பதான் வந்து துறவி சொல்றாரு, அவன் வந்து கரெக்டான வாழ்க்கை தான் வந்து அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ எதையுமே வந்து தேவையில்லாம வீணடிக்காம அவன் சேர்த்து வச்சனால மட்டும்தான் இப்ப வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு அப்படின்னு வரும்போது வந்து அவன் கையில வந்து காசு இருக்கு, அதனாலதான் அவனால எடுத்து கொடுக்க முடியுது. இதுதான் வந்து அவனுடைய வாழ்க்கையில அவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அந்த வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை நீயும் ஃபாலோ பண்ண அப்படின்னா கண்டிப்பா வந்து நீயுமே வந்து உங்க ஃபேமிலியை வந்து திருப்திகரமா வச்சுக்கலாம். அவன் வந்து என்ன அவனுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டே என்னன்னா, தேவையில்லாத விஷயங்களை வந்து தவிர்த்துறான். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துறான், எதையுமே அனாவசியமா வந்து வேஸ்ட் பண்ண மாட்டான். இதே வந்து நீ உன்னுடைய வாழ்க்கையிலேயே அப்ளை பண்ணு. தேவையில்லாத எதையும் வாங்காத, தேவையில்லாத பொருளை எதையும் வேஸ்ட் பண்ணாத. இதை நீ பண்ணாம இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை வந்து ஒரு நிலைமைக்கு வந்துடும். உன்னாலையும் சிக்கனமா இருக்க முடியாது. அவன் சிக்கனமா இருந்தனால மட்டும்தான் அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை வந்து எடுத்து இந்த கோயில் கட்டுங்கன்னு சொல்ல முடிஞ்சுச்சு. ஸோ அவனுமே வந்து இந்த 10 பருப்பு தான் சிந்தது, 10 எண்ணெய் தான் சிந்தது அப்படின்ற மாதிரி விட்டுருந்தாங்கன்னா அந்த 10 பருப்பு அடுத்த நாள் 20 பருப்பு ஆகும், 30 பருப்பு ஆகும், இப்படியே போகும். ஸோ அவனும் வந்து இதே நிலைமைக்கு தான் வந்திருப்பான். ஸோ அவன் வந்து கஞ்சமானா இல்லை, அவன் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து எதுக்கு நம்ம வாங்கணும், தேவையில்லாத பொருளை வந்து ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதான் நினைச்சான். அதனால அவன் பொருளை சேர்த்தான், அதனாலதான் வந்து உதவி பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இது மட்டும் சொல்ல, இது இல்லாம நிறையாவும் போதனை பண்றாரு. என்னன்னா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருமானம் எவ்வளவோ அந்த வருமானத்துக்கு ஏத்த மாதிரி நீ செலவு பண்ணு. உன்கிட்ட 1000 ரூபா வந்து நான் மாசம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா உன்னுடைய செலவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 900 ரூபாய்க்குள்ள வச்சுக்கோ. மிச்சம் ஒரு 100 ரூபாயை வந்து நீ வந்து எப்பயுமே வந்து சேவிங்ல வை. எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து நீ 1000 ரூபாய் நீ சம்பளம் வாங்குற அப்படின்னா அதுல அந்த 1000 ரூபாயில 100 ரூபாய் ஃபர்ஸ்ட் சேவிங்ல போடு. மிச்சம் இருக்க 900 ரூபாய் வச்சு நீ வந்து செலவு பண்ணு. அதுதான் வந்து உன் வாழ்க்கை. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத பொருளை எதுவுமே நீ வந்து வாங்காத. அது வந்து உனக்கு தேவையே இல்லை அப்படின்ற பட்சத்துல அந்த பொருளை நீ வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது இல்லாம உன்னை வந்து பிறரோட ஒப்பிட்டுக்காத. இங்க பாரு, அவன் வந்து பைக் வாங்கிட்டான், என்கிட்ட சைக்கிள் தான் இருக்கு, நானும் பைக் வாங்கவா அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கல. ஸோ அவன் வந்து அது வச்சிருக்கான் இது வச்சிருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு என்ன தேவையோ அந்த தேவையானதை வாங்கிட்டு தேவையில்லாத பொருளை வாங்காத. எப்பயுமே உன்னை வந்து மற்றவங்களோட ஒப்பிட்டு எப்பயுமே நீ பாத்துக்காத. அவன் அதை வச்சிருக்கான் இது வச்சிருக்கான், என்கிட்ட அது இல்லையே இது இல்லையே அந்த மாதிரி நீ பார்த்தேன்னா கண்டிப்பா வந்து நீ உன்னோட வாழ்க்கையை வந்து நீ வாழ முடியாது, நீ அவனோட வாழ்க்கையை தான் வாழ்வ அப்படின்ற. டெய்லி உனக்குன்னு சொல்லி ஒரு அத்தியாவசிய செலவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த செலவை வந்து நீ செஞ்சுதான் ஆகும். நீ அந்த செலவை கூட நீ செய்யல அப்படின்னா கண்டிப்பா வந்து உன் ஊர் வந்து கஞ்சம் தான் சொல்லும். ஆனா அந்த அத்தியாவசிய செலவுக்கு மீறி அதிகமா நீ செலவு பண்றல, அது அந்த மாதிரி நீ செலவு பண்ணிட்டு இருந்தேன்னா ஊரெல்லாம் சேர்த்து இந்த பையன் வந்து ஊதாரி பையன் அப்படின்னு தான் உன்னை வந்து பேசும். ஸோ வந்து நீ வந்து ஊதாரியாவும் இருக்காத, ரொம்ப கஞ்சனாவும் இருக்காத. உனக்கு தேவையானது எதுவோ அதை வாங்கி, தேவையில்லாத எதுவோ அதை நீ வாங்காத. நீ சிக்கனமான ஒரு வாழ்க்கை முறை வந்து நடத்து. இப்போ உங்ககிட்ட நீ ஒரு 1000 ரூபாய் வச்சிருக்க, நான் வந்து ஒரு துணி எடுக்க போறேன் அப்படின்னா உன்கிட்ட 1000 ரூபாய் இருக்குன்னா நான் வந்து அவன் வந்து 2000 ரூபாய்க்கு சட்டை எடுத்துட்டான், நான் இன்னொரு 1000 ரூபாய் கடன் வாங்கி 2000 ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து உன்னை வந்து ஊர் வந்து ஊதாரின்னு தான் சொல்லும். இல்ல என்கிட்ட 1000 ரூபாய் இருக்கு, நான் வந்து ஒரு 400 ரூபாய் 300 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல துணியா ஒரு 6 மாசம் 5 மாசம் தாங்குறது கூட துணியா வந்து வாங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த பையன் வந்து சிக்கனமா இருப்பான் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா நான் 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு நான் வந்து கிழிஞ்ச சட்டை கிழிஞ்ச பேண்ட் அப்படியே போட்டு சுத்திட்டு இருந்தேன்னா கண்டிப்பா இவன் வந்து கஞ்சனா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி ஊர் பேசும். ஸோ நீ இந்த மூணுல எதுவா இருக்க விரும்புற அப்படின்றத வந்து நீயே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க. உனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி உன்னை சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறார் அவரு.
இறுதியாக.
உன்னுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கு நீ செலவு பண்ணா அது வந்து சிக்கனம். உன்னுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கு மீறி நீ செலவு பண்ண அப்படின்னா அது வந்து ஆடம்பரம். உன்னுடைய தேவை என்னவோ அந்த தேவையை கூட நீ செலவு பண்ணாம இருந்தேன்னா நீ வந்து ஒரு கஞ்சன். நீ வந்து கஞ்சனா இருக்கணுமா, சிக்கனமா இருக்கணுமா, ஊதாரியா இருக்கணுமா அப்படின்ற விஷயத்த நீயே வந்து உன் மனசுல சொல்லி நீயே வந்து அதுக்கான ஒரு முடிவெடு. இது வந்து கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். இனிமேல் வந்து உன் வாழ்க்கையை டோட்டலா சேஞ்ச் ஆகும் அப்படின்றாரு. இதெல்லாம் கேட்டோடனே சேகருக்கே வந்து மனசெல்லாம் மாறிடுச்சு. ஸோ இவ்வளவு நாளும் அவன் என்ன நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம் வந்து அவனுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து சேகர் வந்து தன்னுடைய வாழ்க்கை முறையவே வந்து டோட்டலாக மாற்றி அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து இந்த கதை வந்து முடியுது. ஸோ இந்த கதை மூலியமா கண்டிப்பா உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கத்துல இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு தேவையோ தேவையோ வாங்குங்க. எது எனக்கு தேவை இல்லைன்ற பட்சத்துக்கு அந்த தேவையை வந்து தவிர்த்துட்டு மற்ற வேலைகளை பாருங்க. எப்பயுமே வந்து வள்ளலார் அடிகள் வந்து எப்பயுமே வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், தேவைகளை குறைச்சா அவன் தான் வந்து இந்த உலகத்திலே பணக்காரன். இந்த உலகத்துல எல்லாருமே பணக்காரன் தான், ஆனா அவனுடைய தேவைகளை பொறுத்து தான் அவன் பணக்காரனா ஏழையா அப்படின்றது வந்து இருக்கும் அப்படின்றாரு. ஒருத்தன் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கூட சம்பாதிப்பான், ஆனா அவனுடைய தேவை வந்து பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கும். ஸோ வந்து அவன் பணக்காரனா 3 லட்சம் சம்பளம் வாங்குறான் பணக்காரனா கேட்டா அவன் தான் உண்மையிலே ஏழை. ஸோ இவன் வந்து ஒரு 700 ரூபா தான் சம்பளம் வாங்குவான், ஆனா அவனுடைய தேவை பார்த்தீங்கன்னா 200-300 தான் இருக்கும்னா அப்ப அந்த இடத்துல வந்து அவன் தான் பணக்காரன் அப்படின்ற வார்த்தை சொல்லுவாரு. ஸோ ஓகே, இந்த கதையின் மூலியமா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சிருந்தா அந்த விஷயங்களை எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வழக்கம் போல நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிங்க, அப்பதான் போடுற வீடியோ வந்து உங்க சடனாக வந்து உங்களுக்கு வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.